அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களையெல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் manthira lavanya. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அன்பர்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா, மாந்திரீகத்தில் குருவும் தீட்சையும் அப்படிங்கிற ஒரு பதிவை பற்றி பார்க்க போகிறோம். மாந்திரீகத்தில் குரு என்பவர் யார், எதற்காக, மாந்திரீகத்தில் கொடுக்கப்படும் தீட்சை அப்படின்னா என்ன, அதனுடைய முழு விளக்கப்பதிவை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். பொதுவாகவே இன்றைய காலகட்டங்களில் நிறைய கலைகள் வளர்ந்துக்கிட்டு வந்தாலும் மாந்திரிகம் அப்படிங்கிற ஒரு கலையும் எதிர்பாராத அளவில் நிறைய வளர்ச்சியை பார்த்துருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன் அப்படின்னா, பழங்காலங்களில் நான் முன்னாடி நிறைய பதிவுகளை சொல்லியிருக்கேன், ஊருக்கு ஒரு வைத்தியர் அப்படிங்கிற மாதிரி வைத்தியருக்கு சமமாக, உயிரை காப்பாற்றும் வைத்தியருக்கு சமமாக இந்த அமானுஷ்ய பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஊரில் சுவாமி ஆடுபவரோ அருளாளியோ மருளாளியோ அல்லது மாந்திரீகவாதியோ இருப்பாங்க. அவர் தன்னுடைய வம்சாவளிக்கோ தன்னை நம்பி இருக்கக்கூடிய சீடர்களுக்கோ அவருடைய கலையை அவர் காலகட்டத்துக்கு பின் கொடுத்துட்டு போவார். இதுதான் அந்த காலத்தில் இருந்த நடைமுறை. எல்லாத்துக்குமே இந்த விஷயம் மற்ற கலைகளை கற்றுக்கிற மாதிரி, இப்போ ஒரு சிலம்பம் கற்றுக்குறோம், ஒரு நடனம் கற்றுக்குறோம், பாட்டு கற்றுக்குறோம், இந்த மாதிரி இந்த கலை எல்லாத்துக்கும் போய் சேர்ந்தது அப்படின்னு கேட்டால் பண்டைய காலங்களில் அப்படி போய் சேரலை. ஏன் அப்படின்னா, இந்த கலை உயிரை காப்பாற்றவும் செய்யும், அதே சமயத்தில் ஒருவருடைய உயிரை எடுக்கவும் செய்யும். இரண்டாவதாக, இது கண்ணால் பார்த்து காதால் கேட்டு செய்யக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. மாந்திரிகம் அப்படிங்கிறது இன்னைக்கு என்ன ஆகி போச்சுன்னா, ஏதோ போகிற போக்கில் கற்றுக்கிட்டு போகிற ஒரு விஷயம் மாதிரி ஆகிப்போச்சு. ஒரு தெய்வம்னா கூப்பிட்டோன்னே வந்துடும், நம்ம ஒரு மந்திரத்தை படித்தா வந்துடும், இல்லை ஒரு இடத்துல போய் உட்காந்து பூஜை பண்ணால் சுவாமி வந்துடும், இல்லை ஒரு தேவதை வந்துடும், ஒரு தேவதை சித்தி ஆயிரும் அப்படிங்கிற மனநிலைக்கு வந்துட்டாங்க. மாந்திரீகம் பற்றி தேடலில் இருக்கிறவங்களும் மாந்திரீகத்தை கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களும் இப்போ என்ன மனநிலையில் இருக்காங்க அப்படின்னா, நம்ம உட்காந்து பூஜை பண்ணால் சாமி வந்துடும், வராமையா போயிடப்போகுது, இல்லை நம்ம ஒரு குருக்கிட்ட இருந்து ஒரு விஷயத்த வாங்கிட்டு வந்துட்டா அவர் எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுத்துருவாரு, நம்ம வீட்டில் வந்து உட்காந்து ஒரு பத்து நாள் பூஜை பண்ணோன்னையும் நமக்கு தெய்வம் காட்சி கொடுத்துரும், அப்புறம் நமக்கு வேண்டியதெல்லாம் செய்யும், அப்புறம் எல் நம்ம நல்லது பண்ணலாம், நல்லதும் பண்ணலாம், கெட்டதும் என்ன வேணாலும் பண்ணலாம், பணக்காரன் ஆகலாம், கோடீஸ்வரன் ஆகலாம், பெண்கள் விஷயத்தில் நிறைய விஷயங்கள்லாம் நமக்கு இந்த மாதிரியான எண்ண ஓட்டங்களோட இருக்கிறவங்க நிறைய பேர். ஆனால் மாந்திரீகம் அப்படிங்கிறது அப்படி சுலபமாக கிடைக்கக்கூடிய ஒரு கலை கிடையாது. நிறைய சொல்லலாம், மாந்திரீகமும் ஒரு மா ஒரு எல்லாரும் கற்றுக்கிற மாதிரி இது ஒரு கலை தான், யார் வேணாலும் கற்றுக்கலாம், எப்படி வேணாலும் நம்ம வந்து இதை ஈஸியாக கற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து சாத்தியப்பட்டிருக்கா அப்படின்னு கேட்டால் இப்போ வரைக்கும் என்னுடைய அனுபவத்தை பொறுத்த வரைக்கும் அது மாதிரி இன்னும் எதுவுமே சாத்தியப்படலை. ஏன் அப்படின்னா மாந்திரிகம் அப்படிங்கிறது பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய நம்மை மீறிய சக்திகளோடு நாம் தொடர்பு கொள்ளக்கூடிய முறை. நம்மை நம்மளுடைய கண்ட்ரோலில் அங்கே எதுவுமே இல்லை. நம்மளை மீறின ஒரு சக்திகளோட நம்ம தொடர்பு கொண்டு நமக்கு தேவையான விஷயங்களையும் நமக்கு மற்றவங்களுக்கு தேவையான விஷயங்களையும் செஞ்சு கொடுக்கறதுக்காக அந்த நம்ம சக்திகளை நம்ம பக்கம் நம்ம திருப்பி நம்மளுடைய அன்பாலையும் நம்பிக்கையாலையோ இல்லை மற்ற அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம நடந்துக்கிறதாலேயோ அந்த தெய்வங்களையோ தேவதைகளையோ நம் பக்கம் இழுத்து விளையாடக்கூடிய கலை இந்த கலை. அதனால தான் என்ன அப்படின்னா மற்ற இருக்கிற எல்லா கலைகளை விட இந்த கலையில் ஆபத்துகளும் அதிகம். மாந்திரிகத்தை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு வழி பாதை தான். உள்ளே வருவோம், வந்ததுக்கப்புறம் இதுலேருந்து நம்மளே வெளியே போகணும்னு நினச்சாலும் போக முடியாது அப்படின்னு நிறைய பேர் தங்களுடைய அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அப்போ இப்படி ஒரு தன்னை மீறின ஒரு சக்தியோடு தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு கலைக்கு குரு என்பவர் முக்கியமா அவசியமா அப்படிங்கிறத பற்றி அடுத்து பார்ப்போம். இப்போ குரு என்பவர் யார் அப்படின்னு கேட்டால், ஒரு விஷயத்தை பற்றி அந்த விஷயத்தில் அந்த கலையில் இருக்கக்கூடிய நுணுக்கங்களை தெரிந்து கொண்டு அந்த அதை பாதையில் பயணித்து கொண்டு பயணித்து கொண்டு அதை மற்றவர்களுக்கு போதிக்க, தன்னுடைய கலையை மற்றவர்களுக்கு போதிக்கிறவருக்கு பேர் தான் குரு. அது எல்லா கலையிலுமே வச்சுக்கோங்களேன். ஆனால் மாந்திரிகத்தை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக ஒரு குரு என்பவர் ஒரு சிறந்த வழிகாட்டியாக இருந்தால் மட்டுமே மாந்திரிகத்தில் அவர்களுக்கான மாணவர்களை உருவாக்க முடியும். அதே மாதிரி இந்த இப்போ ஒரு கல் வேற வேற கலைகளை கற்றுக்க போகிறோம்னா நமக்கு ஈஸியாக காசு எங்கே கொடுத்தாலும் நமக்கு கற்றுக் கொடுத்துருவாங்க, இல்லை ஈஸியாக நமக்கு வந்துடும். கொஞ்சம் அதாவது எந்த கலையுமே வந்து ஈஸியாக கைகூடாது, ஆனால் கொஞ்சம் மெனக்கெட்டோம்னா வந்துடும். ஆனால் மாந்திரிகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் முழுக்க முழுக்க உங்களுடைய முயற்சியும் மெனக்கெடுதலும் இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். யார் வேணாலும் உள்ளே வரலாம், மாந்திரிகத்தை கற்றுக்கலாம், சித்தி பண்ணலாம், தெய்வங்கள் சித்தியாகும். ஆனால் நின்று வித்த விளையாடி ஜெயிக்கணும்னா நிச்சயமாக குரு ஆசானுடைய வழிகாட்டுதலும் அவர்களுடைய சில விஷயங்களும் நமக்கு தேவை. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, அன்னைக்கேற்ற காலகட்டங்கள் எல்லாம் எந்த குருவுமே நிறைய மாணவர்களுக்கு சொல்லி கொடுத்ததா கேள்விப்பட்டதே இல்லை. ஏன் அப்படின்னா தன்னுடைய விஷயங்களை தனக்கு சேவை செய்யக்கூடிய பத்து வருஷம் இருபது வருஷம் அவர் இடத்துல இருந்து அவருக்கு சேவை செய்து அவர் கூடயே எல்லா பூஜை முறைகளுக்கும் போய் வந்து அவருடைய பர்சனல் எல்லா விஷயங்களையும் பார்த்து துணிமணி துவைச்சு போட்டு வீடு ப வீடு கூட்டி பாத்திரம் கழுவி பூஜைக்குள்ளான பொருட்கள்லாம் ரெடி பண்ணி கொடுத்து எல்லா விஷயத்தையும் பண்ணி கொடுத்து தன்னோடு கூடவே பயணப்பட்டுட்டு இருந்த பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் பயணப்பட்டுட்டு இருந்த ஒரு சீடனுக்கு தன்னுடைய எல்லா கலையையும் குரு மரணிக்கும் போது சொல்லி கொடுத்துட்டு போவார். அப்படி இல்லை அப்படின்னா சரி இத்தனை வருஷமா நீ இருந்துட்ட என் கூட, இந்தா இந்த ரெண்டு மூணு விஷயத்த தர்றேன் வச்சுக்க, இதை வச்சு பொழைச்சிக்க அப்படின்னு அவரே கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புவார். அப்படித்தான் பழங்காலங்களில் இந்த மாந்திரிகம் மாந்திரிகம் போதிக்கப்பட்டுட்டு இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு காலகட்டங்கள் மாறி போச்சு. நிறைய மாந்திரிகம் போதிக்கக்கூடிய குரு நிறைய பேர் வந்துட்டாங்க, நிறைய கற்றுக்கிட்டாங்க, நிறைய பேர் இந்த இந்த கலையை வந்து வெளியே சொல்லி கொடுக்கணும், இந்த கலை வெளியே வரணும், மக்கள் நிறைய வந்து பயன்படணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி கொடுக்குறாங்க. அப்போது சுலபமாக நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் எத்தனை பேர்னால இந்த மாந்திரிகத்தில் ஜெயிக்க முடியுதுன்னு விரல் விட்டு எண்ணிடலாம். ஏன் அப்படின்னா மிக முக்கியமாக எல்லாருமே சொல்லுவாங்க, எனக்கு சரியான குரு அமையலை, எனக்கு வந்து சரியான வழிமுறை கிடைக்கல, எனக்கு சரியான ஒரு விஷயங்கள் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை நானே செஞ்சு பார்த்தேன் மந்திரங்களை இன்டர்நெட்ல இருந்தோ இல்லை மற்ற பதிவுகள் வருது நிறைய இன்னைக்கு, அதிலிருந்து எடுத்து பார்த்து செஞ்சேன், புத்தகத்தை வாங்கி ஆர்வ கோளாறுனால புத்தகத்தை வாங்கி புத்தகத்தில் இருக்கிற விஷயங்கள்லாம் செஞ்சு பார்த்தேன் அப்படின்னு சொன் சொல்ல சொன்னவங்க இருக்காங்க. அப்படி இயற்கையாகவே உபாசனை செய்தோ இல்லை ஒரு தெய்வத்தின் மீது அன்பு கொண்டு அந்த தெய்வத்தை உடம்புல இறக்கியோ மக்களுக்கு நல்லது பண்ணக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். எப்படி இருக்காங்கன்னா நூத்துல ஒருத்தர் ரெண்டு பேர் தான் அந்த மாதிரியான முறைகள் வெற்றியோடு. ஏன்னா அவங்களுக்கு இயற்கையாகவே இயற்கையாக மட்டும் இல்லாமல் அந்த பிராப்தம் அவங்களுக்கு இருக்கும். அதாவது இயற்கையாக ஒரு சில பேர்த்துக்கு ஒரு சில கலைகள் வரும், அந்த மாதிரி மாந்திரீகமும் இயற்கையாக கை கூடணுங்களும் இருக்காங்க. அதுக்காக குரு இல்லைன்னா நீ கற்றுக்கிட்டது வித்தையெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட முடியாது. தெய்வம் யார் கூப்பிட்டாலும் வரும். ஏன் இந்த தொழிலில் இருந்து குரு கூப்பிட்டா மட்டும்தான் தெய்வம் வருமா? அப்படி கிடையாது. தெய்வம் உண்மையான பேரன்போடும் உண்மையான முயற்சியோடும் பயிற்சியோடும் நம்ம தெய்வ தேவதைகளை கூப்பிட்டா நிச்சயமாக தெய்வ தேவதைகள் நமக்கு செவிசாய்க்கும். அதுதான் உண்மை. அப்புறம் எதுக்கு குரு? அப்புறம் எதுக்கு நான் இன்னொருத்தர்கிட்ட போய் உபாசனை எடுக்கணும்? நான் இருக்கிற நிறைய பேர் நிறைய வழிமுறைகள் போடுறாங்க, புத்தகங்கள் ஆயிரம் புத்தகங்கள் வந்து இணையதளத்தில் கிடைக்கிது, நான் ஏதோ ஒன்றை பார்த்து நானே சித்தி பண்ணலாம் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் மாந்திரீக கலையை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக குரு அப்படிங்கிற வழிகாட்டி தேவை. நான் முன்னமே சொன்னேன், மாந்திரீகம் அப்படிங்கிறது பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய நம்மை மீறின சக்திகளோடு தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு கலை. நமக்கு என்னன்னே தெரியாத ஒரு விஷயம். இப்போ சாதாரண ஒரு பூஜை புனஸ்காரங்கள்ல இருக்கிற ஒரு ஆள் இந்த மாந்திரீகத்தை கற்றுக்கணும்னு நினச்சி உள்ளே வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவதைனா என்னன்னு தெரியாது, தெய்வம்னா என்னன்னு தெரியாது. அந்த தெய்வம் என்ன செய்யும், தேவதை என்ன செய்யும், அது எப்படி வரும், எதுக்காக வருது, அது என்ன கேட்குது, நம்மகிட்ட என்ன தொடர்பு கொண்டு தொடர்பு கொள்ள வரும்போது என்ன செய்யும் அப்படிங்கிற எந்த விதமான விஷயமுமே புதிதாக உள்ளே வர்றவங்களுக்கு தெரியாது. அப்போது இந்த மாந்திரீக கலைக்குள்ளேயே இருந்து அதுக்குள்ளேயே பூஜை புனஸ்காரங்கள் பண்ணி மற்ற தெய்வ தேவதைகளை சித்தெடுத்து வச்சிருந்தவங்களுக்கு, ஏன்னா முன்னாடியே ஒரு பாதையில நடந்து போனவங்களுக்கு தான் அந்த பாதையில முள் இருக்கா, கல் இருக்கா, நடுவுல கிணறு வருதா, வாய்க்கால் வருதா, எப்படி கடக்கணும், என்ன செய்யணும், நடுவில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஆச்சுன்னா அதை எப்படி தீர்க்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயமான விதமான விவரங்களும் தெரியும். அதற்காகத்தான் மாந்திரீகத்தில் குரு அவசியம் அப்படின்னு நான் சொல்றேன். எல்லாரும் சொல்ற மாதிரி குரு பக்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் எதுக்கு தேவைப்படுது அப்படின்னா, உங்களை நீங்க பாதுகாத்துக்கிறதுக்காகத்தான். நீங்க அங்க கூட உங்களுடைய சுயநலம் தான் நிற்கிது. இன்னைக்கு வந்து நிறைய இணையதளங்கள்ல நிறைய முறைகள் கெட இருக்குது. அதை எடுத்து சி முயற்சி பண்ணி பார்த்து அதுல தோல்வியை விட அதனால பிரச்சனை வந்து அந்த கூப்பிடுற தெய்வமோ தேவதையோ உடம்புல ஏறி உட்காந்துட்டு வெளியே போக மாட்டேன்னு சொல்றது, இல்லை அழைச்ச தெய்வம் தேவதை வந்து நின்றுக்கிட்டு அது எனக்கு இது வேணும் அது வேணும் இல்லை அப்படின்னு சொல்றது, நிறைய உடல் ரீதியான தொந்தரவுகளை கொடுக்கறது, மன ரீதியான தொந்தரவுகளை கொடுக்கறது, சுற்றி சூழ்நிலைகளை மாற்றி விட்டு பிரச்சனை பண்ணுற விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. நம்மளே அதுக்கு நிறைய தீர்வுகளும் பண்ணி கொடுத்துருக்கோம். அதனால் இந்த அனுபவத்தை வச்சு நான் சொல்கிறேன், எதுக்காக குரு என்பவர் அவசியம், எதற்காக குரு கொடுக்குற வழிமுறைகளில் நம்ம பின்பற்றி இந்த மாந்திரிகத்தை கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன விஷயம் இதுதான். எல்லாரும் நினைப்பாங்க, ஏன் உங்ககிட்ட இருந்து வாங்கினாதான் தெய்வம் எங்களுக்கு வருமா அப்படின்னு கேட்டவங்கெல்லாம் இருக்காங்க. யாரு கூப்பிட்டாலும் எப்பேற்பட்டவங்க வந்து நம்பிக்கையோடையும் பேரன்போடையும் பெரும் முயற்சியோட கூப்பிட்டாலும் எந்த தெய்வமும் தேவதையும் வந்து இறங்கி நின்று தனக்கு என்ன வேணும் அப்படின்னு தன்னுடைய உபாசகனை நிச்சயமா கேட்கும். ஆனா அந்த தெய்வத்தையோ தேவதையோ எப்படி கையாண்டு அதை நல்ல விதமா எடுத்துட்டு போறதுங்கிறது அந்த வழிமுறை யார் சொல்லி கொடுப்பாங்க? அப்போ அதுல பயணப்பட்டு அதுல அனுபவம் இருக்கிற ஒருத்தர் தான் உங்களுக்கு அந்த வழியை காட்ட முடியும். அதுக்காகத்தான் மாந்திரீகத்தில் குரு அவசியம் அப்படின்னு சொல்லப்படுது. இதனாலதான் என்ன அப்படின்னா இதுல நிறைய ஆபத்துகளும் இருக்கு. ஒரு தெய்வத்தை சித்தி பண்ணி அதை அந்த நம்ம நம்மளுக்கு ஏத்த மாதிரி கையாளுறதுங்கிறது வந்து நிச்சயமாக வழிகாட்டுதல் இல்லாம பண்ணவே முடியாது.
எனக்கு தெரிந்து வந்து கர்ணயட்சினின்னு சொல்லக்கூடிய ஒரு யட்சினியை நமக்கு தெரிந்த ஒருவர் வந்து எந்த விதமான வழிகாட்டுதலும் இல்லாமல் சித்தி பண்ண ஆரம்பிக்கும் போது காதில் இரைச்சல் கேட்க ஆரம்பித்து மந்திரம் படிக்க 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 அந்த இரைச்சல் அதிகமாகுதே தவிர அந்த இரைச்சலை அவர்னால கட்டுப்படுத்த முடியலை. அதை அவர் கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வந்து என்ன ஏது அந்த தேவதைக்கு என்ன வேணும்னு எதுவுமே கேட்க முடியல. இருபத்தி நாலு மணி நேரம் அந்த காது இரைச்சலோடவே இருந்து அதை சரி பண்ண முடியாமல் அதன் பிறகு அந்த தேவதையை வேண்டான்னு சொல்லி விலக்கி விட்ட அனுபவங்கள்லாம் இருக்குது. அதனால தான் சொல்லுது, மாந்திரீகத்தில் குரு என்பவர் நிச்சயமாக தேவை. எதற்காக அப்படின்னா ஒரு தெய்வத்தை உபாசனை செய்யவும் அந்த தெய்வத்தை கையாளவும் அதன் பிறகு நீங்கள் அந்த தெய்வத்தை வைத்து வித்தைகள் ஆடவும் நிச்சயமாக குரு என்ற வழிகாட்டி தேவை. ஏன்னா தெய்வம் வந்துருச்சு, எல்லா விஷயத்தையும் நம்ம பண்ணிடலாம். மாந்திரீகத்துல நிறைய நம்மையும் பாதிக்கக்கூடிய, அதாவது செய்யறவங்களையே பாதிக்கக்கூடிய வித்தை வித்தைகள்லாம் இருக்கு. செய் அந்த அந்த மந்திரத்தை படிச்சு அந்த வேலையை நம்ம அந்த ஒரு பிரயோக முறையை நம்ம செஞ்சாலே நமக்கு பிரச்சனை வரக்கூடிய பிரயோக முறைகள்லாம் இருக்கு. அப்போ அந்த விஷயங்களை எல்லாம் நாம வந்து கையாளும் போது அது நமக்கு பாதிக்காம இருக்கணும், அது நமக்கு எந்த விதமான பிரச்சனையும் கொடுக்காமலும் கொடுக்காம இருக்கணும் அப்படிங்கிற வழிமுறை எல்லாமே குரு அல்லது ஆசானுக்கு தான் தெரியும். அப்ப அவங்க தான் நம்மளை கொஞ்சம் கொஞ்சமா இந்த விஷயங்கள் செஞ்சா இப்படி வரும், இந்த விஷயங்கள் செஞ்சா இப்படி வரும். இப்ப நம்மகிட்டே உபாசனை எடுக்கிறவங்க இருக்காங்க. நிறைய பேருக்கு நம்ம உபாசனை கொடுக்குறோம். ஏன் உபாசனை காலம் சித்தியாகிற வரைக்கும் தொடர்புல இருங்க, உங்களுடைய பூஜை அனுபவங்களை பகிர்ந்துக்குங்க, தினமும் எனக்கு அப்டேட் பண்ணணும், என்ன பண்ணீங்க, பூஜையில என்ன தெரிஞ்சுது, எப்படி நீங்க உங்களுடைய உங்களுடைய அந்த மனநிலை உணர்வுகள் உடல் சார்ந்த மாற்றங்கள்லாம் எப்படி இருந்துச்சு, எல்லாத்தையுமே என்கிட்ட அப்டேட் பண்ணுங்கன்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா, அங்க நடக்கிற விஷயங்கள் அங்க நடக்கிற ஆஹ் சூழ்நிலைகளை வச்சுதான் என்ன நட என்ன கரெக்டா சரியா போகுதா தவறா போகுதா அப்படின்னு நம்ம கண்காணிக்க முடியும். அப்ப நம்ம உபாசனை கொடுத்தவங்க சரியான வழிமுறையில தான் போறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம உறுதி செஞ்சுக்க முடியும். அதுக்காகத்தான் நம்ம தொடர்ந்து அந்த கண்காணிப்புலயே நம்ம அவங்கள வச்சிருக்கிறது. சித்தியானதுக்கு அப்புறம் பிரயோக முறைகளை கொடுக்குறோமா, இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு இன்னைக்கு வரைக்கும் ஃபோன்லேயும் வாட்ஸ்அப்லேயும் நிறைய மாணவர்கள் கேட்பாங்க, எப்படி பண்ணலாம், இந்த மாதிரி ஒரு பிரயோக முறை இருக்கே, இப்படி இந்த தெய்வத்தை எல்லாமே நம்ம சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஆனா புதுசா வர்றவங்களுக்கு இதையெல்லாம் சொல்லி கொடுக்கறதுக்கு ஆட்கள் இருக்காது. அதற்காகத்தான் முக்கியமாக மாந்திரீகத்தில் குரு என்பவர் அவசியம் அப்படின்னு சொல்லப்படுது. இரண்டாவதாக மாந்திரீகத்தில் தீட்சை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. எல்லா விதத்திலையுமே தீட்சை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஆனா மாந்திரீகத்திலும் தீட்சை முறையும் இருக்கு. என்னுடைய புரிதலின்படி, என்னுடைய அனுபவத்தின்படி தீட்சை அப்படிங்கிறது வேற எதுவுமே கிடையாது. உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசானோ குருவோ மனம் வந்து மனதால் எண்ணத்தால் செயலால் உங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு நினச்சி குரு கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதமே மாந்திரீகத்தில் தீட்சை அப்படின்னு என்னுடைய அனுபவத்தில் நான் புரிந்து கொண்ட விஷயங்கள். சரிங்களா? தீட்சைன்னு சொல்கிறது நிறைய தீட்சைகள், தச தீட்சைகள் இருக்குது, அது இது நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டாலும் அனுபவத்தில் என்னுடைய அனுபவத்தில் பார்க்க போனால் குரு அவர் வாயால் இந்த தெய்வம் உங்களுக்கு சித்தியாகும், நல்ல முறையில் இந்த தெய்வம் உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் உங்களுடைய காலகட்டம் முழுவதும் உங்களுடைய வம்சாவளிக்கும் இந்த தெய்வம் பயன்படும் அப்படின்னு சொல்லி எடுத்து வைக்கக்கூடிய திருநீரும், அதே சமயத்தில் தன்னுடைய தன்னுக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை சிஷ்யர்களுக்கு கொடுக்கறதுக்கு பேர் தான் தீட்சை அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன் அப்படின்னா மாந்திரீகத்தில் குருவுடைய ஆசீர்வாதமும் குருவும் இல்லாமல் ஜெயிக்க முடியாது. ரெண்டாவது, எதற்காக இந்த குருவும் இந்த தீட்சையும் அப்படின்னா, எப்பவுமே எல்லாருக்குமே ஒரு எல்லா கலைகளையும் கற்றுக்கிற மாதிரி எந்த கலைக்கு போனாலும் அவர்களை குருவோ ஆசானோன்னு சொல்லுவோம். அப்படி எல்லா கலைகளுக்கும் சுலபமாக அல்லது கொஞ்சம் முயற்சி பண்ணால் ஒரு நல்ல குருமார்கள் கிடைப்பாங்க. ஆனால் மாந்திரீகத்தை பொறுத்த வரைக்கும் குருவுக்கும் இன்னார் சீடனாக வர வேண்டும் அப்படிங்கிற பிராப்தம் இருக்கணும். அதே சமயத்தில் இதை கற்றுக்கணும்னு நினைக்கிற ஆட்களுக்கும் இன்னார்கிட்ட தான் இந்த வித்தையை இவர் படிக்கணும் அப்படிங்கிற பிராப்தம் இருக்கணும். இந்த ரெண்டு பிராப்தமும் ஒன்று சேரும்போது தான் ஒரு இடத்துல குரு சிஷ்யன் அப்படிங்கிற உண உறவும் அதே சமயத்தில் அந்த இடத்துல இருந்து தான் அவருக்கு வித்தைகளும் தொடங்கும். இதை ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் நிறைய இடங்கள்ல தேடுவாங்க, தேடிக்கிட்டே இருப்பாங்க. அதாவது ஒரு பத்து இடங்கள்ல விசாரிப்பாங்க, எங்கே கம்மியாக சொல்லி கொடுக்குறாங்க, எங்கே சுலபமாக சொல்லி கொடுக்குறாங்க, எங்கே ரெண்டு நாளில் தெய்வம் வந்துருன்னு சொல்கிறாங்க, எங்கே அஞ்சு நாளில் வந்துருன்னு சொல்கிறாங்க, எங்கே நீ பூஜையே பண்ண வேண்டாம், கொடுக்குற பொருளை கொண்டு போய் வை, உனக்கு எல்லாமே வேலை செய்யும்னு சொல்கிறாங்க. நம்ம எப்படியும் கஷ்டப்படாமல் நம்ம எப்படி நமக்கு எல்லா விதமான விஷயங்களும் கிடைச்சிடணும் அப்படின்னு ஒரு மனநிலையில், அல்லது நம்ம நம்மளுடைய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும். ஆனால் பூஜை பூஜை புனஸ்காரங்கள் நம்ம நம்ம சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் பண்ண முடியும். அது மாதிரி யார் ஒத்து வராங்க, நமக்கான விஷயங்கள் யார்கிட்ட ஒத்து போகுதோ அங்கே தான் பூஜை, அங்கே தான் வந்து நம்ம உபாசனை வாங்கலாம், இல்லை மாந்திரிகத்தை கற்றுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான மனநிலையோடு தான் தேடிக்கிட்டே இருக்காங்க. அந்த மாதிரி மனநிலையோடு தேடினா தேடிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏன் அப்படின்னா இந்த மாந்திரிகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு குரு சிஷ்யன் அப்படிங்கிற உறவு முன்னமே தீர்மானிக்கப்பட்டதாக தான் இருக்கும். இன்னார்கிட்ட இருந்து நீ வித்தைகளையும் இந்த கலையையும் வாங்கணும் அப்படின்னா நிச்சயமாக எவ்வளோ பெரிய தடைகள் வந்தாலும் எவ்வளோ பெரிய விஷயங்கள் வந்தாலும் கரெக்டாக அந்த நேரம் காலம் வரும்போது சம்பந்தப்பட்ட அந்த நபர் அந்த குருவிட்ட இருந்தே நீங்கள் போய் தீட்சையும் இந்த மாந்திரீகங்களையும் கற்றுக்கிற மாதிரி நேரம் காலம் அமையும். தேடிக்கிட்டே இருப்பாங்க. அது வரைக்கும் பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் பதினஞ்சு வருஷம்லாம் இந்த மாந்திரீகலையை கற்றுக்கணும்னு தேடுற ஆட்கள் இன்னமும் இருக்காங்க. தேடிக்கிட்டே இருப்பாங்க. நிறைய இடங்களுக்கு போவாங்க. அவங்களுக்கு மனசுக்கு ஒத்துக்காது, இல்லை செஞ்சாலும் ஒன்றும் நடக்காது, இந்த மாதிரியான சூழ்நிலைகளையே உழண்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் என்னைக்கு இன்னார்கிட்ட இருந்து இவர்களுக்கு வித்தை போகணும், இன்னார்கிட்ட இருந்து இந்த கலை இவங்க கைக்கு வரணும் அப்படின்ற ஒரு பிராப்தத்தை இருக்கோ அந்த சமயத்தில் நிச்சயமாக அவங்களுக்கு அவங்களுடைய தேடல் முழுமை பெறும். குருவுக்கும் அதே மாதிரி தான். இது சிஷ்யர்களுக்கு மட்டும்தானா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. குருவுக்கும் அதே தான். தன்னுடைய கலை, தான் கற்றுக்கொண்ட கலை யாருக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதும் முன்னமே விதிக்கப்பட்டது தான். இப்போ குருமார்கள்லாம் அன்னைக்கு பரம்பரைக்கு மட்டுமே சொல்லி கொடுத்தாங்க, தன்னுடைய சிஷ்யர்களுக்கு மட்டுமே சொல்லி கொடுத்தாங்க. அதுவும் ஆள் பார்த்து சொல்லி கொடுத்தாங்க. நிறைய தியாகங்களுக்கு பிறகுதான் கற்றுக்கிட்டு போனாங்க. ஆனால் இன்னைக்கு அப்படி கிடையாது. ஆனாலும் ஏன் நிறைய பேர்த்தினால கற்றுக்க முடியலை, நிறைய பேர்த்துக்கு ஏன் சரியான வழிமுறைகள் கிடைக்கல அப்படின்னா அது அவர்களுடைய பிராப்தம். அதுதான் இந்த மா ரெண்டாவதா ஒரு குரு ஒருத்தருக்கு உபாசனை கொடுக்குறாரு, இல்லை இந்த மாந்திரீக கலையை கற்றுக் கொடுக்குறாரு அப்படின்னா உடனே போய் எடுத்துகிட்டு போய் பூஜை பண்ணுங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் விட்டுறாரு. ஏதோ பூஜை பண்ண சொன்னார், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொன்னார் அப்படிங்கிறது தான் வெளி உலகத்துக்கு தெரியுமே தவிர உள்ளுக்குள்ள அந்த குரு என்ன விஷயங்கள் எல்லாம் பண்ணாருன்னு யாருக்குமே தெரியாது. என்னைக்குமே என்னைக்கு ஒரு குரு கிட்ட நீங்கள் இந்த வித்தையை கற்றுக்கிறதுக்காக போறீங்களோ, இந்த கலையை கற்றுக்கிறதுக்காக போறீங்களோ, அன்னையிலிருந்து நீங்கள் இந்த மாந்திரிக கலைக்கு உள்ள வந்த நொடியிலிருந்து உங்களுடைய மொத்த விஷயமும் குருவினுடைய பாதுகாப்பு வளைய குருவினுடைய பாதுகாப்பு வளையத்துக்குள்ள போகும். ஏன் அப்படின்னா குரு தன்னுடைய பரம்பரையாக கற்றுக்கிட்டு வந்த விஷயங்கள்ல இருந்து அத்தனை தெய்வங்களையும் கூப்பிட்டு, அவர்களுடைய முன்னோர்களை கூப்பிட்டு, அவர்களுடைய குருநாதர்கள் அத்தனை பேரையும் கூப்பிட்டு இந்த மாதிரி இன்னாருக்கு நான் வித்தை கொடுக்க போகிறேன், இன்னாருக்கு நான் கற்றுக் கொடுக்க போகிறேன், இந்த விஷயத்தை இவங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன், அப்போ இவருக்கு எந்த விதமான பூஜையில் எந்த விதமான விஷயங்கள் நடந்தாலும் நீங்களும் நான் உபாசிக்கக்கூடிய தெய்வமும் தான் பாதுகாத்து நிற்கணும் அப்படின்னு சொல்லி பாதுகாப்பு விஷயங்களை முதல்ல ஒரு குரு சிஷ்யனுக்கு கொடுத்துருவார். குரு சொன்ன வாக்குக்காக குருவுடைய உபாசனை தெய்வங்களும் அவருடைய குருமார்களுடைய ஆசையும் அவருடைய குரு பரம்பருடைய விஷயங்களும் அந்த உபாசகனுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய சிஷ்யனுக்கு பாதுகாவலாக அவனது பூஜையில் ஒரு பாதுகாப்பு கவசமாக இருக்கும். அதுக்காகத்தான் குரு தேவை. எதுக்காக குரு குருன்னா ஒன்று வழிகாட்டுறதுக்கு, இன்னொன்று சிஷ்யர்களுடைய பாதுகாப்புக்கு. இந்த ரெண்டு விஷயமுமே இந்த மாந்திரிகத்தை கற்றுக்க வர்றவங்களுக்கு நிச்சயமாக ஒரு குரு கொடுப்பார். அதுக்காகத்தான் இந்த மாந்திரீகத்தில் குருவும் குருவினுடைய ஆசையாக நினைக்கக்கூடிய தீட்சையும் முக்கியம் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் எதை கொடுத்து அனுப்பிட்டாங்க, ஒரு கலசம் கொடுத்தாங்க, எந்திரம் கொடுத்தாங்க, மந்திரம் கொடுத்தாங்க, போய் படிக்க சொன்னாங்க, இவ்வளோதான் பண்ணாங்கன்றது மட்டும்தான் தெரியும். ஆனால் அதுக்கு பின்னாடி உங்களுடைய குலதெய்வத்துக்கிட்ட அனுமதி வாங்கி, உங்களுடைய இஷ்ட தெய்வத்துக்கிட்ட அனுமதி வாங்கி, உங்களுடைய குல முன்னோர்கள்ட்ட அனுமதி வாங்கி, குருவுடைய உபாசனா தெய்வங்கள்கிட்ட அனுமதி வாங்கி, அவர்களுடைய குரு பரம்பரைகிட்ட அனுமதி வாங்கி, அதே சமயத்தில் அவர்களுடைய இஷ்ட தெய்வங்களை மொத்தத்திட்டையும் அனுமதி வாங்கி, சகல விஷயங்களுக்கும் இந்த பூஜை செய்யும்போது வரக்கூடிய பாதிப்புகளை, வரக்கூடிய விஷயங்களை எல்லாத்துக்குமே பாதுகாப்பாக தன்னுடைய குரு பரம்பரை வழியை முன்னிறுத்தி தான் ஒரு குரு நிச்சயமாக சிஷ்யருக்கு உபாசனை வழங்குவார். நம்ம அப்படித்தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா எனக்கு கொடுத்த வழிமுறையுமே அப்படித்தான், நம்ம குரு பரம்பரையிலேருந்து வந்த கொடுத்த வழிமுறையுமே அப்படித்தான். அதற்காகத்தான் குரு அப்படிங்கிறது என்னுடைய அனுபவம். அது நிறைய பேர் உணர்ந்தும் இருக்காங்க. நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, உங்களுடைய தெய்வனுடைய பூஜையில் எனக்கு தெரிஞ்சுது அப்படின்னு நிறைய மாணவர்கள் சொல்லியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா, இங்கே இருக்கிற தெய்வம் அங்கே போய் நிற்கணுன்ற அவசியமே கிடையாது. எதுக்காக அப்படின்னா, நம்ம கொடுத்த வாக்கு பூஜையில் என்ன தப்போ தவறோ இல்லை வேற மாதிரி எதிர்மறை சூழல்கள் நடந்தால் அந்த இடத்துல என்னுடைய தெய்வமும் என்னுடைய குரு பரம்பரையும் என்னுடைய குலதெய்வமும் நிற்கணும், அந்த இடத்துல என்னுடைய மாணவருக்கு பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு சிஷ் சிஷ்யர்களுக்கு நிச்சயமாக ஒரு குரு வாக்கு கொடுத்து அனுப்புவார். இதுக்குத்தான் குரு தேவையே தவிர மற்றபடி குருங்கிறது ஆஹா ஓஹோன்னு புகழ்றதுக்கோ, குரு பக்தி இருக்கணும், நீ எனக்கு அடிமையாக இருக்கணும், நீ என்ன நான் சொல்கிறத கேட்கணும் அப்படிங்கிறதுக்கோ, இல்லை நீ குருவை மிஞ்சி போகக்கூடாது, குருவுக்கு கீழே தான் இருக்கணுங்கிறதுக்கோ, இல்லை இந்த விஷயத்தை வச்சு இவ்வளோ காசு பா பார்க்கணுங்கிறதுக்காகவோலாம் இந்த வித்தைகளை பெரிதாக யாரும் வெளியில் தருவது இல்லை. எனவே நண்பர்களே, உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.